சார் வணக்கம் சார். அஹ் திருவள்ளூர் மாவட்டத்திலைங்க சார், அஹ் நேற்று இரவு முழுவதும் ஒரு முப்பத்தி எட்டு மில்லிமீட்டர் சராசரி மழை பொழிவு சார். நிச்சயமா ஆவடியில வந்து நமக்கு நூத்தி பதினாறு மில்லிமீட்டர் மழைங்க சார். இப்போ முதல் கட்டமா தற்பொழுது ஒரு ஒரே ஒரு நிவாரண முகாம் அங்க பழவேற்காடு ஆண்டார்மடம் பகுதியில ஒரு இருபத்தி நான்கு பேர் கொண்ட ஒரு முகாம் ஆரம்பிச்சிருக்கோம் சார். அஹ் ஒரு பதினேழு இடத்துல மட்டும் ஒரு நீர் தேங்கி இருக்கு சார். அதை உடனடியா மோட்டார் கொண்டு அதை நீரை வெளியேற்றும் பணி அந்த உள்ளாட்சி அமைப்புகள் அஹ், ஈடுபட்டு வர்றாங்க சார்.
பழவேற்காடு போர்ஷன் எப்படி இருக்கு?
சார், பழவேற்காடுல மீனவர் படகுகள்லாம் நேற்றே பாதுகாப்பா பத்திரமா எடுத்து வச்சிருக்கோம் சார். படகுகளுக்கு பாதிப்பு இல்லாத மாதிரி. அங்க வந்து தற்சமயம் காற்றினுடைய வேகம் அதிகமா இருக்கு சார். அங்க வந்து பழங்குடியின மக்களும் இருக்கிறாங்க, அதே மாதிரி மீனவர் சமுதாயத்து மக்கள் இருக்காங்க சார். பழங்குடி மக்கள் எல்லாமே அவங்கள முதல் கட்டமா அவங்கள எல்லாரையுமே நிவாரண முகாம்ல தங்க வைக்கிறதுக்கு ஏற்பாடுகள் பண்ணிட்டோம் சார். அஹ் இப்ப அங்க இருக்கிற மக்கள் எல்லாருக்குமே எச்சரிக்கை கொடுத்து யாருமே கடலுக்கு போகலைங்க சார். மீனவர்கள் எல்லாமே பாதுகாப்பா இருக்காங்க சார்.
முகாமில் வந்துட்டாங்களா?
ஆமாங்க சார். ஒரு முகாம் வந்து அங்க ஆண்டார்மடம் ப- பழவேற்காடு பகுதியில ஒரு இருபத்தி நான்கு பேர் பழங்குடியினர் இருள் மக்கள் வந்து இப்ப முகாம் ஆரம்பிச்சு அவங்களுக்கு உணவு வழங்கியாச்சு சார்.
சார் வணக்கம் சார், கலெக்டர் காஞ்சிபுரம் பேசுறேங்க சார்.
சொல்லுங்க.
சார், எங்களுக்கு கோஸ்டல் ஏரியால எங்களுக்கு கொஞ்சம் இம்பாக்ட் கம்மியா இருக்குங்க சார். பட் செம்பரம்பாக்கம்ல எங்களுக்கு அதிகபட்ச மழையா பெஞ்சிருக்குங்க சார். இன்னைக்கு மார்னிங் ஃபோர் ஹவர்ஸ்ல மட்டும் எங்களுக்கு செம்பரம்பாக்கம்ல சிக்ஸ்டி ஃபோர் எம்எம் பெஞ்சிருக்கு சார். அதுக்கடுத்து Sriperumbudur sixty one, Kundrathur thirty three mm பெஞ்சிருக்குங்க sir. எங்களுக்கு கோஸ்டல் ஏரியாலனால வேற ஒன்றும் எங்களுக்கு சீரியஸ்னஸ் எதுவும் பெருசா இல்லைங்க சார். கண்ட்ரோல் ரூமை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபோர் ஃபைவ் கம்ப்ளைண்ட்ஸ் தான் சார் வந்தது. அதுவும் எல்லாமே Chennai related and Chengalpattu related sir. அங்கே தகவல் சொல்லி அதுக்கான அதுக்கான ரெமெடி கொடுத்துருக்கோம் சார்.
பல்லாவரம்
பட் செம்பரம்பாக்கம் டேங்க்கும் நம்ம டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் கெப்பாசிட்டியில் இப்போ எயிட்டீன் பாயிண்ட் ஃபீட் தான் சார் நிறைஞ்சிருக்கு. ஸோ அதனால அதுலேயும் எங்களுக்கு இஷ்யூஸ் இல்லைங்க சார்.
சார் வணக்கம் சார். இங்க செங்கல்பட்டு மாவட்டத்தில் சார் கண்டினியூஸாக நாங்கள் வந்து இந்த ரெயின்ஃபால் சுச்சுவேஷன் வந்து நாங்கள் மானிட்டர் பண்ணிட்டே இருக்கோம். அதாவது சார், நேற்று காலையில இருந்து இன்னைக்கு காலையில் வரைக்கும் சார், குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த தாம்பரம் சைட்ல இருபத்தி நாலு புள்ளி ஆறு மில்லிமீட்டர் மழை வந்து பெய்ஞ்சிருக்கு சார் அதிகமாக. அது மட்டும் இல்லை சார், மாமல்லபுரத்துல இருபத்தி நாலு மில்லிமீட்டர் எகைன் வந்து நேற்று காலையில வந்து இன்னைக்கு காலையில ஆறு மணி ஆயனூர்ல நாற்பது பேர் வந்து தங்கியிருக்காங்க சார். மாமல்லபுரத்துல அறுபத்தஞ்சு பேர் சார். முத்தமிழ் மன்றத்துல ஒரு இடத்துல வந்து தங்கியிருக்காங்க. அங்க எங்க டீமும் வந்து அங்க டெஃபினெட்லி அங்கதான் சார் இருக்காங்க. சப்ளை அங்கதான் இருக்காங்க. சமுதாய புரத்துல தங்கியிருக்கிற மக்கள் எல்லாருக்குமே வந்து ஃபுட்டு, வாட்டர், பிளாங்கெட் எல்லாமே வந்து ப்ரொவைட் பண்ண சொல்லிருக்கோம் சார். காலையில வந்து ப்ரொவைட் பண்றாங்க சார். இந்த லஞ்ச் வந்து இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்கோம் சார்.
தாம்பரம் பல்லாவரம் அந்த வாட்டர் ஸ்டாக்னேஷன் இப்பதான் எப்படி இருக்கு இப்போ?
இப்போதைக்கு நிலைமைக்கு வந்து இப்போதைக்கு வாட்டர் ஸ்டாக்னேஷன் இல்லை சார். இந்த ஈசிஆர், ஓஎம்ஆர், இந்த தாம்பரம், இந்த பெரும்பாக்கம் ஏரியா அங்கெல்லாம் வந்து வழக்கமா இருக்கும் சார். இந்த பவர் கார், இந்த வாட்டர் பம்ப், ஜென்செட் எல்லாமே நாங்கள் ரெடியாக வச்சிருக்கோம் சார். டீசலும் வந்து கையில் வச்சிருக்கோம் சார்.
வணக்கம் சார், சென்ட்ரல் கலெக்டர் ராணிப்பேட் கலெக்டர் பேசுறேன் சார். சார், காலையில் நமக்கு ஒரு அஞ்சு மணிலிருந்து வந்து மழை பெய்ய பெஞ்சிட்டு இருக்கு சார் கண்டினியூஸா. ஸோ இப்போதைக்கு வந்து ஒரு டுவெல் மில்லிமீட்டர் ரெயின்ஃபால் நமக்கு வந்து நம்ம ரிசீவ் பண்ணிருக்கோம் சார். இதுல நம்ம டிஸ்ட்ரிக்ட் எமர்ஜென்சி கால் சென்டர் வந்து இப்போ டுவெண்ட்டி ஃபோர் செவன் ரன் ஆயிட்டு இருக்கு சார். எல்லா ரிலீஃப் சென்டர் நாற்பத்தி ஏழு ரிலீஃப் சென்டர் இருக்கு சார். எல்லாமே வந்து நம்ம ரெடி நிலையில வச்சிருக்கோம் சார். கம்யூனிட்டி கிச்சன்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கோம் சார். எல்லா ரேஷன் ஷாப்ல வந்து சஃபிஷியன்ட் ஸ்டாக் எல்லாம் அரிசி பருப்பு எல்லாம் ஸ்டாக் வச்சிருக்கோம் சார். என்ன எமர்ஜென்சி இருந்தாலும் மீட் அவுட் பண்றதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கோம் sir. So medical teams then mobile teams எல்லாம் வந்து ஆல்ரெடி எல்லாம் அலர்டட் இருக்காங்க சார். ஃபீல்ட்ல எல்லாரும் ரெடி இருக்காங்க சார். என்ன இஷ்யூ வந்தாலும் நமக்கு மீட் அவுட் பண்றதுக்கு நம்ம மாவட்ட சார்ல வந்து ரெடி இருக்கு சார்.
இப்போ இந்த மக்களுக்கு நேற்று இரவு வந்து ஒரு ஏழு மணிக்கு நல்ல சூடான உணவு சார். காலை வந்து சூடான பொங்கல் மற்றும் சாம்பார் கொடுத்தோம் சார். இப்போ வந்துட்டு இந்த இடத்துல நம்ம ஒரு மெடிக்கல் கேம்ப் ஸ்டேஷனா இருக்காங்க சார். பிளாக் மெடிக்கல் ஆஃபீஸர் இருக்காங்க சார், பிஎஸ்எஸ் இருக்காங்க சார், எபிடமாலஜிஸ்ட் இருக்காங்க.
நீங்க எந்த ஊரு?
நாங்கள் மகாலிபுரம்.
சரிம்மா, எல்லா வசதியும் இருக்கா? பர பரவாயில்லையா? பிரச்சனை ஒன்றும் இல்லையா உங்களுக்கு இப்போ?
எல்லாம் நல்லா மஞ்சள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நல்லா இருக்கிறேன் சார்.
சரி சரி
காலைல பொங்கல் எடுத்துட்டு வந்துட்டாங்க, சாப்பிட்டோம்.
சரிம்மா, நன்றிம்மா, நன்றி.